ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி தினாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்பகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரிகளும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் குருநித்யம் குருமுகமணிதிப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமவரந்தியம் ரங்கவாகஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்படியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் அழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழகும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று வல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் வல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து மகிழ்ந்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது அறுபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் திருவித்துவக்கோடு. அங்கே இதை திருவிச்சிக்கோடு என்று அழைப்பார்கள்.
மலைநாட்டு திவ்யதேசங்களிலே இது பதினொன்றாவது திவ்யதேசமாக நாம் காண இருக்கிறோம். பெருமாள் உய்யவந்த பெருமாள், அபயப்பிரதன், நின்ற திருக்கோலம், தெற்கே திருமுக மண்டலம், தாயார் வித்துவக்கோட்டு வள்ளி நாச்சியார், தத்துவ காஞ்சன விமானம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், பிரத்யக்ஷம் அம்பரீஷனுக்கு பிரத்யக்ஷம், மங்களாசாசனம் குலசேகர ஆழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இது பஞ்சபாண்டவர்கள் தபஸ் செய்த இடம். ஷோரனூர் காளிக்காட் இரும்பு பாதை மார்க்கத்தில் பட்டாம்பி ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருத்தலம் உள்ளது. இது ஐந்து மூர்த்தி அஞ்சு மூர்த்தி திருக்கோயில் என்று சொல்வார்கள். இங்குள்ள நீலா நதிக்கரையில் அழகான இடத்தை பாண்டவர்கள் கண்டனர். இந்த அமைதியை கண்டவுடன் இங்கு தங்க எண்ணி அங்கு தவம் செய்யலாம் என்று தவம் செய்யலாம் என்று நினைத்தார்கள். தினசரி வழிபாட்டிற்காக சிலைகளையும் ஆலயங்களையும் எழுப்பினார்கள். அர்ஜுனன் மகாவிஷ்ணு சிலையை ஏற்படுத்தினார். தர்மர் ஒரு சிலையை ஏற்படுத்தினார். தென்புறம் பீமனும் அதன் பின்புறம் நகுல சகாதேவர்களும் இவர்கள் எல்லோருமா சேர்ந்து நான்கு சிலைகளை ஏற்படுத்தினார்கள். வெகு காலத்திற்கு பின் பாண்டிய மன்னன் பெரிய சுற்றுப்புற மதில் சுவர்களை கட்டினான். நெடுங்காலம் இந்த கோயில் நாலு மூர்த்தி ஆகவே இருந்தது. சுமார் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தென்னாட்டை சேர்ந்த ஒரு முனிவர் காசிக்கு சென்றார். அவர் அங்கு நோய்வாய்ப்பட்டு ரொம்ப மரணப்படுக்கையில் இருந்து இருப்பதை கேள்விப்பட்டு திரும்பும்போது காசி விஸ்வநாதர் அவர் அவரது குகைக்குள் ஒளிந்து வந்ததாகவும், முனிவர் நீராடச் செல்லும் போது அந்த குகை பலிபீட அவர் ஒரு கொடையை வைத்து கொண்டிருந்தார். அந்த கொடையை வந்து பலிபீடத்தில் வைத்து விட்டு நீராட போயிருக்கார். நீராடி விட்டு வந்து பார்க்கும்போது பலிபீடத்திலிருந்து ஒரு சிவலிங்கம் தோன்ற அந்த கொடை மறைஞ்சு போயிடுத்து. அந்த இடத்துல சிவலிங்கம் இருந்தது. உடனே அந்த சிவலிங்கத்தை அங்கேயே வைத்து அவர் பிரதிஷ்டை பண்ண அதுவே ஐந்து திருமூர்த்தியாகிவிட்டது. பெருமாள் நாலு திருமூர்த்தியாகவும், இந்த நகுல சகாதேவர்கள், இந்த பஞ்சபாண்டவர்கள் நகுல சகாதேவர்கள் சேர்ந்து ஒரு சிலை, அர்ஜுனன், பீமன், தர்மன் ஆக நா நான்கு சிலைகள் இருந்த இடத்துல இப்பொழுது ஐந்தாவது சிலை வந்ததுன்னா ஐந்து மூர்த்தி தலம் என்று வழங்கப்படுகிறது. இங்கே திருமால் சிறுவர் திருமால் சிவன் இருவருக்கும் ஒரே இடத்தில் சன்னதி இருக்கிறது. இங்கே அது ஒரு ஆச்சரியம். ரெண்டு பேருக்கும் ஒரே கர்ப்ப கிரகத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரே சன்னதி. இந்த திருவத்துக்கோடு அம்மான குலசேகரவால் ரொம்ப அனுபவித்து பாடுவார். அவருடைய பாசனங்களை என்ன வேண்டாருங்கிறத பார்ப்போம். ஏன்னா ரொம்ப உருக்கமாக இருக்கும். அவர் குலசேகர ஆழ்வார் வந்து ஏற்கனவே அவருடைய விருத்தாந்தத்தை சொல்லியிருக்கேன். ராமாயணத்தில் மெய் மறந்து போய் இருப்பார். குலசேகர ஆழ்வார் மாதிரி ராமாயணத்தை விவரமாக சொன்னவர் இல்லவே இல்லை. ஏன்னா தசரதன் புலம்பலை அப்படியே தசரதனுடைய நிலையில இருந்து வர அந்த ராமன் பிரிஞ்சப்போ அவர் புலம்பக்கூடிய இது ரொம்ப நல்லா இருக்கும். உருக்கமான குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம். தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை விரைகுழுவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்ட அம்மானே, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவள்தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுபோல் நின்றிருந்தேனே. அது கோபத்தினால தாயார் அடித்து விட்டு குழந்தைய விரட்டினா கூட அந்த குழந்தை என்ன சொல்லி அழும்னா அம்மான்னு சொல்லி அழுமா. ஏன்னா அந்த குழந்தைக்கு அம்மாவை தவிர யாரையும் தெரியாது. அதுபோல் குலசேகரவாள் எனக்கு ஒன்றை இல்லாமல் எனக்கு வேற யாரப்பா தெரியும்னு அது கண்டார் இகழ்வனவே காதலன்றான் செய்திடினும் கொண்டானை எல்லால் அறியா குலமகள் போல் விண்தோய் மதில் புடை சூழ் வித்து கோட்டம்மானே கொண்டாளாயாகிலும் உன் குறைகளிலே கூறுவேனே. ஒரு குலமகளானவள் கணவன் அடித்து திட்டி விரட்டினால் கூட அவளுக்கு வேற போக்கணம் கிடையாது. அந்த கணவனையே கதி என்று இருப்பாள். அதுபோல் ஒன்றை விட்டால் எனக்கு கதி இல்லை அப்படின்னு இரண்டாவது பாசுரத்தை சொல்கிறார். மீள் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா என் பால் நோக்காய் ஆகிலும் உன் பற்றல்லால் பற்றில்லேன், தான் நோக்காதெத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே. ஜனங்களுக்கு தலைவனாகிய அரசன்தான் நன்மை செய்யணும். ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் அரசன்ட்ட தான் போய் இந்த குடிமக்கள், உண்மையான குடிமக்கள் போய் முறையிட முடியும். அதுபோன்று அந்த குடிமக்கள் போன்ற நிலையிலே நான் இருக்கிறேனே என்று சொல்லுகிறார். அடுத்தது இது ரொம்ப அருமையான பாசுரம். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் போல் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளா உணதருளே பார்ப்பன் அடியேனே.
அந்த காலத்தில் ஏதாவது ஒரு புண்ணு வந்துட்டால் வைத்தியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புண்ணை அறுத்து சுட்டுடுவாங்க. சுட்டா அந்த சுட்ட உடனே அந்த புண்ணுடைய சீலெல்லாம் வற்றி போய் அதில் உள்ள கிருமியெல்லாம் செத்துடும். அந்த புண்ணு எடுத்த இடம் தழும்பாயிடும். ஆனால் அழகாக சொல்கிறார், அதான் ஆப்ரேஷன். இப்போ சொல்லலாம் சிசேரியன்கிறோம், ஆப்ரேஷனுங்கிறோம். அந்த மருத்துவனானவன் நம்முடைய நன்மை நம்மளை என்ன பண்ணுறான், இரண்டு வகையான துன்பம் பண்ணுறான். என்ன பண்ணுறான்? ஒன்று கத்தியினால் அதை நறுக்கிறான் நம்முடைய புண்ணை. அடுத்தது அந்த இடம் ஆறணுங்கிறதுக்காக சூடு வச்சு அந்த இடத்த சுட வச்சிடறான். இப்போ பேண்டேஜு, அப்போ என்ன அந்த இடத்த ஒரு க பழுக்க காய்ச்சின இரும்புனால சுட்டுடுவாங்க, மறுபடியும் அது பரவாமல் இருக்கிறதுக்காக. இந்த இரண்டு காரியமும் செய்யக்கூடிய மருத்துவன் மேல் இந்த நோயாளிக்கு கோபம் வருமானம் வராது, அவன் மேலே அன்பு தான் வரும். ஏன்னா இந்த ரணத்திலேருந்து நம்ம காப்பாற்றுவதற்காக நமக்கு நன்மைக்காக செய்கிறார் என்ற எண்ணம் தோணும். அதே போல் வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் போல் மாளா காதல் கொண்ட நோயாளி போல். இந்த நோயாளிக்கு என்ன தோணும்னா, ஐயோ நம்மளை நறுக்கிறானே, வெட்டுறானே, நம்மளுடைய சதையை வெட்டுறானே, நம்ம உடம்புல சுடுறானேன்னு தோணாதான். ஆக இந்த நம்முடைய வியாதிக்கு மருந்தல்லவா செய்கிறான், வைத்தியம் அல்லவா செய்கிறான் என்று அந்த நோய் நோயாளிக்கு மருத்துவன் மேல் மாளாத அன்பு ஏற்படுமா. அதே போல் நீ எனக்கு துன்பங்களை கொடுத்தால் கூட என்னுடைய துன்பங்கள் எல்லாம் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் என்று நான் உன்னை நினைத்து கொள்வேன்னு அழகாக சொல்றார். வெண்கண் தின் களி நடத்தாய் விற்றுவக்கோட்ட அம்மானே, எங்கு போய் உய்கேன் உன் வினையடியே அடையா அடையல்லால் எங்கும் போய் கரை காணா தெரிகடல்வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே. ஒரு பறவை வந்து கடலில் பறக்கிறது, அது எவ்வளோ நேரம் பறந்தாலும் சரி மறுபடியும் கடலில் தான் அது தன்னுடைய காலை நினைச்சாகணும், கடல் பறவை. அதுபோல் என்னுடைய இது அப்படின்னு சொல்கிறார். செந்தழலே வந்தழலை செய்திடனும் செங்கமலம் அந்தரஞ்சேர் வெங்கதிரோர் கல்லால் அவரல்லால் வெந்துயர் விட்டாவிடினும் வித்துவ கோட்டம்மா உன் அந்த சீர்கல்லால் அகம் குழைய மாட்டேனே. நீ எனக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் கொடுத்தாலும் எப்படி அந்த செந்தழலே வந்தழலை செய்திடினும் செங்கமலம் அந்தரஞ்சேர் வெங்கதிரோர் கல்லால் ஆளரல்லால். அந்த தாமரை பூ இருக்கே, எவ்வளவு கொதிக்க கொதிக்க வெயில் சூடாக இருந்தால் கூட அந்த தாமரையை கண்டால்தான் அது மலரும், இந்த சூரியனை கண்டால் தான் அந்த தாமரை மலரும். அதே போன்று உன்னா உன்னை தவிர வேறு யாருக்கும் என்னுடைய மனம் குழைய மாட்டேனே என்று சொல்வார். எத்தனையும் வான் மறந்த காலத்துள் பைங்கூழ்கள் மைத்தெழுந்த மாமுகிலே பார்த்திருக்கும் மற்றவை போல் மெய்த்துயர் விட்டாவிடனும் வித்துவ கோட்டமாவுன் சித்தம் மிக உள்பாலே வைப்பன் அடியேனே. எப்படி மழையை எப்படி எதிர்பார்த்திருக்கக்கூடிய உயிரினங்கள் போல் நானும் உன்னுடைய அருளை நோக்கி இருக்கிறேன்கிறார். தொக்கிலங்கி யாரெல்லாம் பறந்தோடி தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் மிக்கிலங்கு முகில் நிறத்தாய் வித்துவ கோட்டம்மாவுன் புக்கிலங்கு சீரல்லால் புக்கிலங்கான் புண்ணியனே. எனக்கு உன்னுடைய பெருமையும் உன்னுடைய பேசுகிறத தவிர எனக்கு வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு. நின்னையே நான் தேண்டி நின் நீர் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்த்திகிரி வித்துவ கோட்டம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியேனே. வித்துவ கோட்டம்மா நீ வேண்டாயே ஆயிடினும் மற்றாரும் பற்றியே நின்று அவனைத்தால் நயந்த கொற்றேவல் தானே குலசேகரன் சொன்ன நற்றமிழ் பத்தும் வல்லார் நன்னார் நரகமே கண்ணா கண்ணார் நரகமே. இந்த பாசுரங்களை சொன்னவர்களுக்கு நரகம் புகமாட்டார் என்று பாசுரம் கூறுகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவான் இதாராய் பறையில் உரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேல் உரம்பா செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.